இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட நல்லதொரு இலக்கிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் கொடை கொடுக்கின்ற பழக்கம் எங்களுக்கு இருக்கும். எங்களால் ஆனதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஈவது விலக்கேல் என்கிறாள் அவ்வை. ஐயம் விட்டுண் என்கிறாள் அதே அவ்வை. மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், எங்களால் ஆனதை கொடுக்க வேண்டும். நாங்கள் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறோமோ இல்லையோ, பெரிய லட்சாதிபதியாக தனவானாக இல்லாமல் போனாலும் எங்கள் அளவுக்கு எங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு பிடி சோறோ, திருமூலர் அதை மிக அழகாக சொல்லுவார். யாவர்க்குமாம் என்று சில தர்மங்களை சொல்லுவார். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் இன்னுரைதானே. பல தர்மங்கள் இருக்கின்றன. அதிலே கொடை என்பது மிக முக்கியமான தர்மம். கொடையிலே மிக உயர்ந்த உதாரணங்கள் எங்களுக்கு வாய்க்க பெற்றிருக்கின்றன. அது அதியமான், கர்ணன் கொடுத்து மாண்ட அது எத்தனையோ பேர், பேகன், குமணன், பாரி, இப்படி எத்தனையோ பேர் சொல்லலாம். ஆனால் கர்ணனோடு கொடை போயிற்று என்பது ஒரு பழமொழி. கர்ணனோடு கொடை போயிற்று. கர்ணன் இறந்த பிறகு இந்த மண்ணிலே கொடை என்கிற தர்மமே இல்லாமல் போய்விட்டது. அந்த அளவுக்கு கர்ணனுடைய தர்மத்தை உயர்வாக சொல்லுவார்கள். இப்பொழுது வேடிக்கையான ஒரு சம்பவம், செவி வழியாக சொல்லப்படுகிற ஒரு கதை. இந்த கர்ணன் பூலகத்திலே மகாபாரத யுத்தத்திலே இறந்து போய் சுவர்க்கத்துக்கு செல்லுகிறான். சுவர்க்கத்துக்கு சென்ற கர்ணனுக்கு பசி எடுக்கிறது, மிகப்பெரிய பசி எடுக்கிறது. எங்கே உணவருந்துவது, எங்கே உணவருந்துவது என்று எல்லோரிடத்திலும் சென்று கேட்கிறான். எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். என்னது, பசிக்கிறதா? அப்படி என்றால் அப்படி ஒன்றும் எங்களுக்கு செய்வதில்லையே, இங்கே உணவருந்துகின்ற இடம் என்று ஒரு இடத்தையே நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே, கண்டதில்லையே, அப்படி ஒன்று இருப்பதாகவே எங்களுக்கு தெரியாதே என்று எல்லோரும் ஆச்சரியத்தோடு வினவுகிறார்கள். ஒவ்வொருத்தராக கேட்டு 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 களைத்து போய் கடைசியிலே கர்ணன் சித்திரபுத்திரனாரிடத்திலே வருகிறான். ஜமனுடைய பிஏ, பர்சனல் செக்ரட்டரி, அசிஸ்டன்ட்.
அந்த சித்திரபுத்திரனாரிடத்திலே வந்து, சுவாமி எனக்கு ரொம்ப பசியாக இருக்கிறது. என்னது பசிக்கிறதா? யாரது தெரிந்த முகமாக இருக்கிறதே, கர்ண மகாபிரபு தானே. ஓஹோ, கர்ண மகாபிரபு உங்களுக்கு பசிக்கிறதா? என்ன இது வேடிக்கை, இங்கே யாருக்கும் பசிப்பதில்லையே. என்னையா சொல்லுகிறீர்கள்? பசி என்றால் என்னை போட்டு வாட்டுகிறது, என்னை போட்டு கொல்லுகிறது. பொறுங்கள் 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 என்று சொல்லிவிட்டு சித்திரபுத்திரனார் கர்ணனுடைய பர்சனல் ஃபைல் எடுத்து ஆராய்ந்து பார்க்கிறார். பார்த்துவிட்டு திடீரென்று ஒரு உபாயத்தை சொன்னார். உங்களுடைய வலது கை சுட்டு விரலை எடுத்து வாயிலே வைத்துக் கொள்ளுங்கள். வலது கை சுட்டு விரலை எடுத்து வாயிலே வைத்து கடித்துக் கொள்ளுங்கள். அப்படியே கர்ணன் சொன்னபடி செய்தான். மறுகணமே அவனுக்கு பசி நின்று விட்டது. சுவாமி, இப்பொழுது எனக்கு பசிக்கவில்லை. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி, போய்விட்டு வாருங்கள், இனி உங்களுக்கு பசிக்காது. இப்பொழுது கர்ணனுக்கு பசி போய்விட்டது, குழப்பம் வந்து விட்டது. என்னையா இது, பசித்தது, துடித்தேன், துவண்டு போனேன், ஓடி வந்தேன், உங்களிடத்திலே விடயத்தை சொன்னேன், வலது கை சுட்டு விரலை வாயில் வைத்து கடி என்று சொன்னீர்கள், பசி போய்விட்டது, இது என்ன ஒன்றுமா விளங்கவில்லை. அதற்கு சித்திரபுத்திரனார் சொன்னார், கர்ணா, நீ கொடையிலே மிக வல்லவன், மிகப்பெரிய கொடைகளை எல்லாம் செய்தவன். பொன் கொடுத்திருக்கிறாய், பொருள் கொடுத்திருக்கிறாய், நிலபுலங்கள் கொடுத்திருக்கிறாய், மாடு தானம் கொடுத்திருக்கிறாய், உடுப்பு கொடுத்திருக்கிறாய், எத்தனையோ பொருட்களை எல்லாம் கொடுத்த நீ ஒருவருக்கு கூட உணவு கொடுக்கவில்லை. உணவு கொடுக்காத காரணத்தினாலே சொர்க்கத்துக்கு வந்த யாருக்கும் இல்லாத ஒரு பசி என்கின்ற ஒரு நோய் உனக்கு வந்து வாய்த்தது. இங்கே வந்த மற்ற எல்லோரும் ஒரு நேரமாவது ஒரு பிடியாவது சோறு கொடுத்தவர்கள்தான். யாருக்காவது சோறு கொடுக்காத யாரும் இதுவரை இங்கு வந்த வந்ததில்லை. ஆனால் நீ வந்திருக்கிறாய். அதனாலே வந்த உடனேயே உனக்கு பசி தொடங்கி இருக்கிறது. ஆனால் ஒரு முறை தேரிலே ஏறி எங்கோ புறப்பட்டு நீ செல்லுகின்ற போது ஒரு மூதாட்டி, வயதான ஒரு மூதாட்டி வந்து உனக்கு தனக்கு பசிக்கிறதாக சொல்லி கேட்டபோது அருகிலே உள்ள கோயிலை சுட்டிக்காட்டி இந்த வலதுகை சுட்டு விரலாலே இந்த பக்கமாக போங்கள், இந்த ஆலயத்திலே அன்னதானம் கொடுக்கிறார்கள், அங்கே போய் சாப்பிட்டு பசியாறிக் கொள்ளுங்கள் என்று நீ அனுப்பி வைத்தாய். அந்த தர்மம் வலதுகை உணவு கொடுக்கிற தர்மத்துக்கு துணை போனது. எங்கேயாவது நீ ஏதாவது வழிமுறையிலே உணவு கொடுக்கிற மார்க்கத்துக்கு சிறிதளவேனும் அணுவளவேனும் தொண்டாற்றி இருக்கிறாயா என்று ஆராய்ந்து பார்த்தபோது அந்த தர்மம் பதிவாகி இருந்ததைக் கண்டு வலதுகை சுட்டு விரலை வாயில் வை என்று சொன்னேன். வைத்த காரணத்தினால் உன் பசி அடங்கியது.
இது கூட பரவாயில்லை. இதற்கு மேலே கர்ணன் நினைத்து பார்க்கிறான், நான் என்ன தர்மத்தை இதுவரை செய்திருக்கிறேன்? நான் செய்த தர்மம் தர்மமே இல்லை. ஒருவருக்கு உணவு கொடுக்கிற தர்மத்தை செய்யாமல் என் வாழ்நாளை வீணடித்திருக்கிறேனே என்று கேட்டு மறுபடியும் நான் பூவுலகத்திலே பிறக்க வேண்டும், எனக்கு மனித பிறவி தாருங்கள் என்று கேட்டு எல்லோருக்கும் உணவு கொடுக்கின்ற மிக உன்னதமான மனித பிறவியை பெற வேண்டும் என்று கேட்டு பெறுகிறான். அப்படி பிறக்கிறான். இதற்கு மேலே சொல்லுகின்ற செய்தியும் செவிவழி செய்தி, எவ்வளவு தூரம் உண்மையானது என்று எனக்கு தெரியாது. அவ்வாறு மீண்டும் கர்ணன் உணவு கொடுக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த தர்மத்துக்குரிய நோக்கத்தோடு பிறந்து இளையான்குடி மாறநாயனாராக பலருக்கும் திருவமுது செய்கின்ற பெருந்தொண்டு ஆற்றினான் என்று ஒரு செய்தி. இதெல்லாம் உண்மையா பொய்யா என்ற ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம். இந்த செய்திகள் வலியுறுத்துகின்ற தர்மம் என்ன? உணவு கொடுப்பது என்பது உண்டி கொடுத்தோர் உயர் உயிர் கொடுத்தோரே என்கிறது மணிமேகலை. உணவு கொடுத்தவன் உயிர் காப்பாற்றிய, உயிர் கொடுத்த தோழன், உயிர் கொடுத்த மகத்தான தொண்டாற்றியவனுக்கு சமமானவன். எனவே முடிந்தவரை மற்றவர்களுக்கு உணவு கொடுத்து மற்றவர்களுக்கு உணவு கொடுத்து நல்ல தர்மத்தை பேணி வாழ வேண்டும். இன்னுமொரு மிகப்பெரிய தர்மம், ஒரு பிடி உணவை, ஒரு பருக்கை சோற்றை கூட வீணடிக்க கூடாது. அந்த தர்மத்தை எல்லாம் மனங்கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை இன்றைய இலக்கிய செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.